வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். எத்தனை வாக்குத்தத்தங்கள் உண்டோ அத்தனை வாக்குத்தத்தங்களையும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறதுக்கு கர்த்தர் நம்ம என்ன செய்வாரா? ஒவ்வொரு நாளும் நடத்துவார். ஏன்னா சும்மா வாக்குத்தத்தம் பண்ண மாட்டா, சும்மா சொல்லிட்டு போக மாட்டா. என்னாகும் அப்படிதான் சொல்லுகிறது. பொய் சொல்லுகிறதுக்கு அவர் ஒரு மனிதன் அல்ல, சொல்லியும் செய்யாமல் இருக்கிறவர் அல்ல. அவர் சொன்னா செய்வாராம். ஆமென் சொல்றீங்களா? சொன்னதை செய்கிறவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் அவர் அப்படியே செய்வார். என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரோ அப்படியே செய்வார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னா கட்டாயம் உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை பெருக பண்ணுவேன்னு சொன்னா கட்டாயம் உன்னை பெருக பண்ணுவார். உன்னை பாதுகாப்பேன்னு சொன்னா கட்டாயம் உன்னை பாதுகாப்பார். எந்த சூழலிலும் எவைகளையும் தாண்டி தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்வாரா? ஏன்னா வாக்கு பண்ணிட்டார், வாக்கு கொடுத்துட்டார். அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? அப்படியா சொன்னேன், எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லுகிற ஆட்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர் என்ன சொல்ல மாட்டாரோ? அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார். ஆண்டவருக்கு மகிமுண்டார். வாக்கு தத்தத்திலே அவர் உண்மை உள்ளவர். தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட செய்கிற அந்த உடன்படிக்கை இருக்கு பாருங்க, அந்த உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறதுக்காக எதையும் செய்வார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட பேசுகிற போது, நான் நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆபிரகாமோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்தார். வேதாகமத்திலே அநேகரோடு கூட செய்யப்பட்டதான அந்த உடன்படிக்கைகள் இருக்கிறது. உடன்படிக்கையிலே என்ன செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உடன்படிக்கையிலே உண்மையாயிருந்தார். அந்த உடன்படிக்கையின்படி அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு ஆபிரகாம் எவ்வளவேனும் தகுதியற்றவனாக இருந்தான். அவனுடைய சரீரம் அதற்குண்டானதா இல்லை, அவளுடைய மனைவி அதற்குண்டானதா இல்லை. ஆனா ஒன்றும் இல்லைன்னாலும் உடன்படிக்கையிலே உண்மையுள்ளவே அந்த உடன்படிக்கை நிறைவேறுகிற வரையிலும் ஆபிரகாமோடு கூட இருந்தார்.